ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். பாகவத ஸ்ரீபாத தீர்த்தம் பரமபாவனமானது, எல்லா தோஷங்களையும் போக்க வல்லது. எம்பெருமானுக்கு திருமஞ்சனம் பண்ணிய ஈரவாடை தீர்த்தம், அர்க்ய பாதாதி உபசாரம் பண்ணிய தீர்த்தம், அவன் திருவடி சம்பந்தம் பெற்ற ஸ்ரீபாத தீர்த்தமென கொள்க. இவைகளை தீர்த்தம் என்பது அவை மிகவும் தூய்மையுடையவை, மற்றவர் மாசை களைய வல்லவை என்பது பற்றி. பெருமாள் தீர்த்தம், ஸ்ரீபாத தீர்த்தம் இவற்றை மிக்க கௌரவ புத்தியுடன் ஸ்வீகரிக்க வேண்டும். தரையில் விழாமல் தடுப்பது அவசியம். அப்படி விழுந்தாலும் உடனே துணி கொண்டு துடைக்க வேண்டும். பகவன் மந்திரங்கள் அஷ்டாட்சரி நாராயண மந்திரம், துவாதசாட்சரி வாசுதேவ மந்திரம் இவை போல் பல உண்டு. இவற்றுக்கு சப்த சக்தி, அர்த்த சக்தி என்று உண்டு. நம்மை உய்விக்க வல்லவை. கடலோசை, காற்றோசை போன்ற வெறும் சப்தங்களாக இவற்றை எண்ணுவது மகா பாதகம். ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரனை எம்பெருமானார் கீதா பாஷ்ய பிரவேசம் சர்வேஸ்வரேஸ்வரக என்று அழைக்கிறார். மனிசர்க்கு தேவர் போல் தேவர்க்கும் தேவாவோ என்று உயர்ந்தவன். நதத் சம அப்யதிகஷ்ச ஸ்ரூயதே திருஷ்யதே, ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத மாமாயன் எம்பெருமான். பல ஜீவர்கள் தங்களுடைய புண்ணிய தவமகிமையாலே தேவரென கொண்டாடப்படுகிறார்கள். நாட்டினான் தெய்வங்களாக அத்தெய்வநாயகன் தானே என்கிறபடியே தேவதேவனான ஸ்ரீயப்பதியினால் தெய்வத்தம்மை அளிக்கப்பட்டவர்கள் சிவநயனிந்திரன் முதலானவர் தெய்வ குழாங்கள். இவர்களை எம்பெருமானோடொக்க எண்ணுவது தொழுவது மகா பாதகமாம்.
ஆச்சாரியன் 71 மூலத்தில் இரண்டாவது விஷயம். பஞ்சசம்ஸ்காரம் சாதித்து அஷ்டாட்சரமான திருமந்திரத்தையும் மற்ற ரகசியங்களையும் உபதேசிப்பவன். மந்திரார்த்தங்களையும் ஸ்ரீபாஷ்ய பகவத் விஷயாதி கிரந்தங்களையும் அதிகரிப்பிக்கும் ஆச்சாரியனும் முதல் சொன்ன ஆச்சாரிய துல்லியனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.